ஒரு P F அக்கௌண்ட்டில் மொபைல் நம்பரை எப்படி சேஞ்ச் பண்ணுறது, அதுவும் ரெண்டே நிமிஷத்தில் எப்படி சேஞ்ச் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு P F அக்கௌண்ட்டில் மொபைல் நம்பர் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா ஒரு P F அக்கௌண்ட்டை லாகின் பண்ணுறதுக்கும், K Y C update பண்ணுறதுக்கும், P F transfer பண்ணுறதுக்கும், P F அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுறதுக்கும், மேலும் இது போன்ற பல்வேறு செயல்பாடுகளுக்கு மொபைல் நம்பர் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மொபைல் நம்பருக்கு வர்ற ஓடிபி நம்பரை யூஸ் பண்ணி தான் இந்த எல்லா P F ப்ராசஸையும் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஆனால் சில நேரங்களில் உங்களோட மொபைல் நம்பரை நீங்கள் மிஸ் பண்ணிடலாம். சப்போஸ் அப்படி மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட P F அக்கௌண்ட்டை உங்களால் லாகின் பண்ண முடியாது. P F அக்கௌண்ட்டில் உங்களோட மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் உங்களோட P F அக்கௌண்ட்டை உங்களால் லாகின் பண்ண முடியும். இப்போது உங்களோட P F அக்கௌண்ட்டில் மொபைல் நம்பரை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு அதில் U A N போர்ட்டலோட அஃபிஷியல் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. U A N போர்ட்டலோட லாகின் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்கட் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுக்கு முன்னாடி வந்து மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறது பெரிய ப்ராசஸாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை சிம்பிளிஃபை பண்ணி எளிமையாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா U A N number, அதாவது உங்களோட U A N நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா நேம், டேட் ஆஃப் பர்த் மற்றும் ஜெண்டர் இந்த டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுங்க. நீங்க ஃபில் பண்ணக்கூடிய இந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களோட P F அக்கௌண்ட்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் ஃபில் பண்ணணும். அதாவது உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த் மற்றும் ஜெண்டர் இந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களோட P F அக்கௌண்ட்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃபில் பண்ணணும். பொதுவாக உங்களோட P F அக்கௌண்ட்லையும் ஆதார் கார்ட்லையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால உங்களோட ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர், அதாவது உங்களோட புதிய மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்க. நீங்க டைப் பண்ற மொபைல் நம்பர் வந்து உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ணியிருக்கணும். அப்படி பதிவு பண்ணியிருந்தா மட்டும்தான் உங்களோட P F அக்கௌண்ட்ல மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ அதனால உங்களோட P F அக்கௌண்ட்ல மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்றதுக்கு முன்னாடி அந்த மொபைல் நம்பர் வந்து உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ணியிருக்கான்னு பாருங்க. எல்லா டீட்டெயில்ஸையும் என்ட்ரு பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு கெட் ஆத்தரைசேஷன் பின் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட புதிய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே வந்து உங்களோட புதிய பாஸ்வேர்டை செட் பண்ணுங்க. அது கீழேயும் அதே பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட பாஸ்வேர்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடும். மேலும் அதே நேரத்தில் உங்களோட மொபைல் நம்பரும் சேஞ்ச் ஆகிடும். அதாவது பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணுறதுக்கும் மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறதுக்கும் ஒரே ப்ராசஸ் தான். இப்போ உங்களோட P F அக்கௌண்ட்டில் மொபைல் நம்பர் வந்து உடனே சேஞ்ச் ஆகிடும். இப்போ உங்களோட U A N அக்கௌண்ட்டை லாகின் பண்ணும்போது ஓடிபி நம்பர் வந்து புதிய மொபைல் நம்பருக்கு தான் வரும்.
இந்த வீடியோவில் உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் மொபைல் நம்பர் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.